Na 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 பரம்பரா na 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 na.
Taste Daily. Taste the Daily.
சாதி வெறியர்களால், மத வெறியர்களால், அயோக்கியர்களால் போராளிகளை கொல்ல முடியும். ஆனால் எந்த காலத்திலையுமே அவர்களை வெல்ல முடியாது. தமிழக அரசாங்கம் இனியாவது இது மாதிரியான கொலைகளோ இது மாதிரியான துயர சம்பவங்களோ நடக்காமல் இருப்பதற்கு முன்னுணர்ந்து தடுக்க வேண்டும். யாராவது ஒருத்தன் வந்து இந்த உண்மையிலேயே இந்த நாட்டு மக்களுக்காக போராடினால், பாடுபட்டால் அவனை முதல்ல முத்திரை குத்துற என்ன ரவுடின்றாங்க. அவன் ரவுடிலாம் இல்லடா அப்படின்னு அவர் மேலே கீழே வந்து போராடி ஈராடி வந்துட்டான்னா அடுத்து என்ன சொல்லுவாங்கன்னா இவன் வந்து தேச துரோகி அப்படின்றாங்க. அம்பேத்கர் சொன்னாங்க, நான் சொல்லலைங்க. மாயாவதி என்கின்ற ஒரு மாபெரும் ஒரு பெண்மகள் ஏறக்குறைய 4 முறை வந்து சிஎம் ஆக இருந்தவள், அவங்க வந்து அவங்க கட்சியில ஒரு மாநில தலைவராக 17 ஆண்டுகள் வைத்திருப்பார்களா? ஒரு ரவுடி பையில வைப்பாங்களா? நான் கேட்கிறேன், நேரடியாக கேட்கிறேன். உளவுத்துறைக்கு தெரியாம இருக்குமா? அப்படி உளவுத்துறைக்கு தெரியும். அதே உளவுத்துறை தோத்து போச்சு தான் நான் சொல்றேன். உளவுத்துறைக்கு தெரிஞ்ச மட்டும் போதாது, தெரிஞ்சிருச்சு. இப்ப சொல்றாங்க உளவுத்துறைக்கு வந்து தெரிஞ்சு நாங்க சொன்னோம்னு. நீ உளவுத்துறைக்கு சொன்னாலும் ஏன் பாதுகாப்பை போடல? உளவுத்துறை சொல்லிருச்சுன்றாங்க. இப்ப அதானே சொல்றாங்க. அப்ப உளவுத்துறை ஒரு பாதுகாப்பு போடணும்ல. இப்ப வந்து வேணுமா வாங்க, இப்ப கேமராவோட போவோம், எங்க தலைவர் எங்க இருக்கிறாருன்னு நம்மளே ஒரு உளவுத்துறை மாதிரி போவோம். நீ போய் பாருங்க, அவருக்கே பாதுகாப்பு இல்லாம தாங்க இருக்கிறாரு. நீங்க தான் திராவிட மாடல் என்று சொல்லுகிறீர்கள், எல்லாருக்கும் எல்லாம் என்று சொன்னால் ஏன் இந்த மக்களுக்கு பாதுகாப்பு வழங்கப்படவில்லை? கேள்வி இருக்குதுல்ல, நியாயமான கேள்வி தானே. பாதுகாப்பு இல்லைங்க எங்க தலைவருக்கு. தலைவருக்கு பாதுகாப்பு இல்லை. எங்க தலைவரை 18 முறை கல்லை விட்டு எறிஞ்சிருக்கிறாங்க, 2 முறை கொலை முயற்சி செய்திருக்கிறார்கள், தப்பித்து வந்திருக்கிறார். பாம்பு எறியறதுக்கு ரெடி பண்ணிட்டாங்க. ஒரு முறை வேளச்சேரிக்கே ரவுடி கும்பல் வந்து விரட்டி வந்திருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு கூட தலைவருக்கு பாதுகாப்பு இல்லை. போலீஸில் இருக்கின்ற கருப்பாடுகள் இல்ல சங்கி கூட்டம் எதிராளிகளுக்கு கூட தகவலை கொடுத்து ஏன் ஒரு வேளை கொலை செய்திருக்க கூடாது? தலைவர் அதான் கேட்கிறாரு. போய் சரண்டர் ஆயிருக்கான் பாத்தீங்களா, அவன் மட்டும் குற்றவாளி அல்ல, அவனுக்கு பிளான் போட்டு கொடுத்தவன் ஒரு ஆளு, இவங்களுக்கு பொருளாதார உதவியை கொடுத்தது ஒரு ஆளு, அதில் உண்மையான குற்றவாளி யாரு அப்படின்றத ஈவினிங்ல எல்லா மக்கள்லாம் வரக்கூடிய இடத்துல ஒரு குரூப்பு வந்து கொலை செஞ்சுட்டு சாதாரண தப்பிச்சு போறாங்க. ஆனால் தப்பிச்சு போனா வரும் யாரோ ஒரு குறிப்பிட்ட ஆள் வந்து சரண்டர் ஆறாங்க. ஆக்சுவலாக சரண்டர் ஆயிருக்காங்க பார்த்தீங்களா, நான் விசாரிச்சுட்டேன், அதுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை.
சார் வணக்கம்.
வணக்கம்.
மிகப்பெரிய ஒரு துயர நிகழ்வு, உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் மிகப்பெரிய இழப்புன்னு கூட சொல்லலாம். உங்களுடைய நெருங்கிய நண்பர் Armstrong அவர்களுடைய படுகொலை, இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க? ஏன்னா கடந்த ஒரு 10 நாட்களாகவே தமிழகம் முழுக்க நிறைய இடங்களில் அதிமுக நிர்வாகிகளாக இருக்கட்டும், இப்போது Armstrong அவர்களாக இருக்கட்டும், இந்த கொலை சம்பவங்கள் நடக்கிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ரொம்ப கவலை அளிக்கிறது. அதாவது ஒரு அரசாங்கத்தின் கடமை அந்த மாநிலத்தில் இருக்கின்ற மக்களுடைய பாதுகாப்பு வந்து உறுதி செய்யப்பட வேண்டும்.
அவங்க மகிழ்ச்சியாக வாழ்கிறாங்களே வாழலான்ற கூட அப்புறம் அடிப்படை உரிமைகளும் அதே நேரத்தில் பாதுகாப்பும் உறுதி செய்யப்படுவதற்கு பேர் தான் அரசு. இதை வந்து லெனினும் சொல்லுவார், ஏன் அறிஞர் அண்ணா அவர்கள் கூட சொல்லுவார்கள். ஒரு அரசாங்கத்துடைய கடமை என்னவென்றால் உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம், அதோடு சேர்ந்து அந்த மக்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்யப்பட வேண்டும். அதற்காகத்தான் அரசாங்கம் என்று ஒரு கட்டமைப்பை உருவாக்கப்படுகிறது. அப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி தொடர்ந்து இது மாதிரி சாதிய வன்கொடுமைகள், அது ஒரு தலித் மக்களுக்காக பாடுபடக்கூடிய தலைவர்கள், பொதுமக்கள் தொடர்ந்து படுகொலை செய்யப்படுவது, அது வந்து இந்த கூலி கும்பல்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, காசை கொடுத்து கொலை செய்கிறது, இது மாதிரி நடப்பதை பார்க்கும்பொழுது பெரிய வருத்தத்தை அளிக்கின்றது. அதுலேயும் குறிப்பாக நீங்கள் சொன்னது மாதிரி அவர் எனக்கு மிக நெருங்கிய ஒரு கருத்தியல் ரீதியான ஒரு நண்பர். அவர் ஒரு கட்சியுடைய தலைவராக இருந்தாலும் கூட, நான் ஒரு கட்சியுடைய மாநில இளைஞரணி செயலராக இருந்தாலும் கூட, எங்கள் இருவரையும் இணைக்கின்ற அந்த ஒரு புள்ளி என்னவென்றால் புரட்சியாளர் அம்பேத்கருடைய அந்த அரசியலமைப்பு சட்டம். அதே நேரத்தில் புரட்சி அம்பேத்கர் வந்து இறப்பதற்கு முன்னால் கடைசியாக எழுதிய புத்தகம்தான் புத்தா அண்ட் his தம்மா அப்படின்ற ஒரு ஆங்கில புத்தகம். அந்த புத்தகத்தின் தமிழ் மொழிபெயர்ப்பு தான் புத்தரும் அவர் தம்மமும் அப்படின்ற அந்த புத்தகத்தை வந்து எனக்கு முதன் முதலில் வழங்கியவரே அவர் தான். 2018 இதை நீங்கள் ஆங்கிலத்தில் படிப்பதை விட தமிழில் படிங்க சிறப்பாக இருக்கும்னு எனக்கு வழங்கினார். அது எனக்கு மட்டுமல்ல, தமிழகத்தில் இருக்கிற யாரை சந்தித்தாலும் சரி அந்த புத்தகத்தை கொடுத்து, ஏன்னா அம்பேத்கருடைய அனைத்து கருத்துக்களும் கொள்கைகளும் கோட்பாடுகளும் இறப்பதற்கு முன்னால் எழுதப்பட்ட புத்தகம் அந்த புத்தகம், அதை கொடுத்துருந்தார். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எல்லார்ட்டுமே வலியுறுத்துவார். அதே நேரத்தில் நிறைய வழக்கறிஞர்களை உருவாக்கி இருக்கிறார். இது மாதிரி ஒரு சமூக நலன் சார்ந்து செயல்படக்கூடிய ஒரு பன்முகத்தன்மை உள்ள ஒரு போராளி. அந்த வகையில் எனக்கு அவருக்கு ரொம்ப நெருங்கிய உறவு இருக்குது. நாங்கள் எப்படி வாரத்தில் ஒரு முறை பேசிடுவோம், கருத்துக்களை பரிமாறிக்கொள்வோம். அந்த வகையில் அவருடைய இழப்பு வந்து பெரிய ஒரு வலியை தருகிறது. அதிலிருந்து மீளவே முடியவில்லை. ஆனால் இந்த தருணத்தில் நான் ஒரே ஒரு கருத்தை நான் வந்து உங்கள் தொலைக்காட்சி மூலமாக பதிவு செய்ய விரும்புகின்றேன். சாதி வெறியர்களால், மத வெறியர்களால், அயோக்கியர்களால் போராளிகளை கொல்ல முடியும், போராளிகளை கொல்ல முடியும். ஆனால் எந்த காலத்திலையுமே அவர்களை வெல்ல முடியாது அப்படின்ற நான் பதிவு செய்கிறேன். ஏன்னா அவர் பல விதைகளை விதைத்திருக்கிறார், புரட்சி அம்பேத்கர் தத்துவங்களை விதைத்திருக்கிறார். இன்னைக்கு கூட நீங்கள் சென்னை ஹைகோர்ட்டு உள்ளே போனீங்கன்னா, சட்ட கல்லூரிக்குள்ளே போனீங்கன்னா, இவருடைய இளவல்கள் பல பேர் பல உருவத்தில் இருக்கிறார்கள். அப்போ அவருடைய உயிர் அழிந்திருக்கலாம், உடல் அழிந்திருக்கலாம், அவருடைய கோட்பாடுகள் கொள்கைகள் விதைக்கப்பட்டிருக்கிறது. ஆக நிச்சயமாக அது வந்து ஒரு பெரிய தாக்கத்தை உருவாக்கும். அதே நேரத்தில் தமிழக அரசாங்கம் இனியாவது இது மாதிரியான கொலைகளோ இது மாதிரியான துயர சம்பவங்களோ நடக்காமல் இருப்பதற்கு முன்னுணர்ந்து தடுக்க வேண்டும். அது அவங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி. இப்போ இன்னொரு கருத்து சொல்கிறேன், ரொம்ப முக்கியமான கருத்து. இதை வந்து நான் ரொம்ப வலியோடு சொல்கிறேன். நாங்கள் கூட்டணியில் தான் இருக்கிறோம். இன்றைக்கி வந்து இந்த ஆட்சி வந்ததற்கு முக்கியமான காரணமே விடுதலை சிறுத்தைகள். இதை நான் சொல்லலை, மக்கள் கூட சொல்லலை, தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலினே சொன்னார், நான் இன்று முதல்வராக இருக்கிறேன் என்றால் அதற்கு முக்கியமான காரணம் எழுச்சி தமிழர் தான், விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். அதை வந்து அவர் சொன்னது மட்டுமல்ல, அதே தரவுகளும் ஐபேக்கு தரவுகளும் அதைத்தான் கொடுத்திருக்கிறது. அப்போ இப்படி வந்து ஆட்சி அதிகாரத்திற்கு வந்த பிறகு நாங்கள் குறிப்பாக தலித் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். அப்போ அந்த மக்களுடைய சாவு அதிகமாகி கொண்டே வருகிறது. இன்னும் மதுரை மாவட்டத்தில் அதிகமான சாதிய வன்கொடுமைகள் இன்னும் நடந்து கொண்டிருக்கிறது. சாதிய தலைவர்கள் இறந்து கொண்டிருக்கிறார்கள். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ராஜான்னு ஒருத்தர், தீபக் ராஜா என்று நான் எண்ணுகிறேன், அவர் கூட கொலை செய்யப்பட்டார்ல. இப்போ இன்னைக்கு வந்து Armstrong, இதுக்கு முன்னாடி கூட ஜெயக்குமார் ஒரு காங்கிரஸ்காரு, நீங்க சொன்ன மாதிரி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர், நான் தலித்துக்காக சொல்லல, மொத்தத்தில் முக்கியமான லீடர்ஸ். அப்போ தொடர்ந்து இது மாதிரி வந்து கொலகார கும்பல் தமிழ்நாட்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்றால், எங்கள் தலைவர் சொன்ன சொல்லாடலே சொல்ல விரும்புகிறேன். எங்கள் தலைவர் இப்போ வந்து வீர வணக்கம் செலுத்திய பிறகு, அவர் உடலுக்கு வந்து மலர் அஞ்சலி செலுத்திய பிறகு அவர் சொல்லுகிறார், இந்த கொலை என்பது தமிழக அரசாங்கத்திற்கும் தமிழக போலீஸுக்கும் விடப்பட்ட சவால். சொன்னாரா சொல்லலையா? அப்போ இதை வந்து நீங்கள் தடுக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்குது. அது பொறுப்பு இல்லாமல் தான் இருக்கிறாங்க. எப்படின்னு கேட்டுக்கங்களேன். இப்போ இவங்க ஆட்சிக்கு வந்து இப்போ 3 வருஷம் ஆச்சா? 3 வருஷம் ஆச்சு, கரெக்டு தான். ஆட்சிக்கு வந்ததுமே எங்கள் தலைவர் வந்து ஒரு மீட்டிங் நடத்தினார். எங்கே நடத்தினார்னா, தளபதி ஸ்டாலினுடைய தொகுதியிலேயே குளத்தூர் தொகுதி நடத்தினார். அந்த குளத்தூர் தொகுதி நடக்கும் பொழுது பக்கத்தில் வந்து அறநிலைத்துறை அமைச்சர், தமிழக முதல்வருக்கு மிகவும் நெருக்கமானவர், பக்கத்தில் உட்கார்ந்திருந்தார். அப்போ என்ன தெரியுமா சொன்னார் எங்கள் தலைவர், அந்த சாதியவாதிகள் மதவாதிகளை முன்னுணர்ந்து தடுப்பதற்கு ஒரு உளவு அமைப்புகளை உருவாக்க வேண்டும். அந்த உளவு அமைப்பு வந்து முன்னுணர்ந்து இதெல்லாம் வராமல் தடுக்கும் அப்படின்னாரு. இது வரைக்கும் அது உருவாக்கலைங்க. அது மட்டும் ஒருவேளை உருவாக்கி இருந்திருந்தால் இன்னைக்கு ஒரு உயிர் வந்து காப்பாற்றப்பட்டிருக்கும். இன்னைக்கு அவர் இறந்து போயிட்டாருங்க. இன்னைக்கு
குறுக்கீட்டுக்கு மன்னிக்கவும் சார், இந்த இடத்துல இன்னொரு ஒரு முக்கியமான கேள்வி இருக்குது, அதை கண்டிப்பாக உங்ககிட்ட கேட்கணும். ஏன்னா நீங்கள் இவ்வளோ பெருசாக ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லும்போது என்னன்னா, இந்த மாதிரியான முக்கிய தலைவர்கள் இல்லை அரசியலில் முக்கிய பொறுப்புகள் வகிக்கக்கூடியவங்களுக்கு எப்பயுமே கூட ஒரு 4 பேர் இருப்பாங்க. இது பார்த்தாலும் உளவுத்துறை வேற அவங்களை கண்காணிக்கும். குறிப்பாக எதிர்கட்சியினரை ஆளுங்கட்சி எப்பயுமே உளவுத்துறையினரை வச்சு கண்காணிக்கும். காவல்துறையினரும் அவங்க மீது எப்பயுமே ஒரு கண் வச்சிருப்பாங்க. இவர் மீது இப்போ வைக்கப்படுகிற ஒரு குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, இவர் ஒரு கேங்ஸ்டர் மாதிரி இருந்திருக்காரு, ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய கேங்ஸ்டர் பார்ட்டி இவரை வந்து கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்போ உளவுத்துறைக்கு இது கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? உளவுத்துறை ஏன் இப்போ குறிப்பிட்டு கேட்குறேன் அப்படின்னா, தொடர்ந்து எல்லா நிகழ்வுகள்லையுமே உளவுத்துறையினுடைய தோல்வி, உளவுத்துறையினுடைய தோல்வி, இது நம்ம தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கோம். இது ஆனால் கேட்காத இடங்களே இல்லை. இந்த கொலை வரைக்குமே வந்துருச்சு இல்லையா? இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க? குறிப்பா ஆளுங்கட்சி கூட கூட்டணியில இருக்கீங்க.
முதல்ல அவர் கேங்ஸ்டர்னு சொன்னீங்க, அது தப்பான கருத்து. அவர் கேங்ஸ்டர் இல்லை இல்லை, அதை கேட்க கூட கூடாதுங்க.
இல்லை, நான் அவங்க வைக்கக்கூடிய கூற்றுப்படின்னு நான் மென்ஷன் பண்ண சொன்னேன்.
அப்படி ஏங்க ஒரு கேங்ஸ்டர் வந்து புரட்சி அம்பேத்கர் புத்தகத்தை படிச்சிருப்பாரா? புரட்சி அம்பேத்கர் அரசியல் சட்டத்தை படிப்பாரா? நீ ஆளை பார்த்துருக்கீங்களா? ஒயிட் அண்ட் ஒயிட்டில் அப்படியே பார்ப்பதற்கே வந்து ஒரு மகாத்மா காந்தியை போல் வருவார். அவர் பேசுகிற மொழிகள் இதெல்லாம் வந்து அவ்வளவு சாஃப்டாக இருக்குங்க. அவர் ஏன் அப்படி முத்திரை குத்தி இருக்கிறார்கள் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க, இல்லை நீங்கள் அதை கேட்குறீங்க அப்படின்னா, இவன் வந்து அம்பேத்கருக்கு நான் சொல்கிறேன், அவரே சொல்கிறேன், அவர் சொல்கிறாருன்னு சொல்கிறேன். அம்பேத்கர் சொல்லுவார், யாராவது ஒருத்தன் வந்து இந்த உண்மையிலேயே இந்த நாட்டு மக்களுக்காக போராடினால், பாடுபட்டால் அவனை முதல்ல முத்திரை குத்துறதுன்னா ரவுடின்னு வாங்கலாம்.
அவன் ரவுடிலாம் இல்லடா அப்படின்னு அவர் மேலே கீழே வந்து போராடி கீராடி வந்துட்டான்னா அடுத்து என்ன சொல்லுவாங்கன்னா, இவன் வந்து தேச துரோகி அப்படின்றாங்களாம். அம்பேத்கர் சொன்னாங்க, நான் சொல்லலைங்க. அப்போ அது மாதிரி இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டேஜில் இவர் மக்களுக்காக போராடி இருக்கிறார். போராடினதுனால அவரை வந்து ரவுடி என்று இவர் முத்திரை குத்தி இருக்கலாம். ஆனால் அப்படிப்பட்டவரை நான் ஒரு கேள்விக்காக கூட வைக்கணும், தப்பாக எடுக்க வேண்டாம். ஆனால் அந்த கேள்விதான், மாயாவதி என்கின்ற ஒரு மாபெரும் ஒரு பெண்மகள் ஏறக்குறைய 4 முறை வந்து சிஎம் ஆக இருந்தவள், அவங்க வந்து அவங்க கட்சியில் ஒரு மாநில தலைவராக 17 ஆண்டில் வைத்திருப்பார்களா? உளவுத்துறைக்கு தெரியாமல் இருக்குமா? அவங்க உளவுத்துறைக்கு தெரியும். அதே உளவுத்துறை தோத்து போச்சு தான் நான் சொல்கிறேன். இப்போ உளவுத்துறைக்கு தெரிஞ்ச மட்டும் போதாது, தெரிஞ்சிருச்சு. இப்போ சொல்கிறாங்க உளவுத்துறைக்கு வந்து தெரிஞ்சு நாங்கள் சொன்னோம்னு. நீ உளவுத்துறைக்கு சொன்னாலும் ஏன் பாதுகாப்பை போடலை? உளவுத்துறை சொல்லிருச்சுன்றாங்க, இப்போ அதானே சொல்கிறாங்க. அப்போ உளவுத்துறை ஒரு பாதுகாப்பு போடணும்ல. இப்போ வந்து வேணுமா வாங்க, இப்போ கேமராவோட போவோம், எங்கள் தலைவர் எங்கே இருக்கிறாருன்னு நம்மளே ஒரு உளவுத்துறை மாதிரி போவோம். நீ போய் பாருங்க, அவருக்கே பாதுகாப்பு இல்லாமல் தாங்க இருக்கிறாரு. இதே வந்து சும்மா ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு டயலாக் பேசுகிற அண்ணாமலைக்கு இஜட் பிரிவு பார்த்துருக்கீங்களா பார்க்கலையா? எங்கள் தலைவர் எவனாவது ஒருத்தர் ஏட்டி பூட்டியா பேசிட்டானா அவனுக்கு மிஷின் கன் வச்சு பாதுகாப்போட கொண்டு வரான் ஆளுகளை. அப்போ என்னது அயோக்கியத்தனம் இல்லையா? அப்போ ஒரு தலித்து மக்களை நீ எவ்வளவு கேவலமாக எடுக்கிறாய், அதே தலித்து தலைவர்களை எவ்வளவு கேவலமாக எடுக்கிறாய் என்ற ஒரு செயல்பாடாக வருகிறது அல்லவா? நீங்கள் தான் திராவிட மாடல் என்று சொல்லுகிறீர்கள், எல்லாருக்கும் எல்லாம் என்று சொன்னால் ஏன் இந்த மக்களுக்கு பாதுகாப்பு வழங்கப்படவில்லை? கேள்வி வருதுல்ல, நியாயமான கேள்வி தானே. பாதுகாப்பு இல்லைங்க எங்கள் தலைவருக்கு, தலைவருக்கு பாதுகாப்பு இல்லைங்க. தலைவரை 18 முறை கல்லை விட்டு எறிஞ்சிருக்கிறாங்க, 2 முறை கொலை முயற்சி செய்திருக்கிறார்கள், தப்பித்து வந்திருக்கிறார். பாம்பு எறியறதுக்கு ரெடி பண்ணிட்டாங்க. ஒரு முறை வேளச்சேரிக்கே ரவுடி கும்பல் வந்து விரட்டி வந்திருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு கூட தலைவருக்கு பாதுகாப்பு இல்லை. ஆனால் அண்ணாமலைக்கு நீங்கள் இப்போ போய் பாருங்க, பாருங்க அண்ணாமலைக்கு இஜட் பிரிவுன்றாங்க, எக்ஸ் பிரிவுன்றாங்க, என்னென்னமோ பிரிவுன்றாங்க, ஒய் பிரிவுன்றாங்க. அப்புறம் அப்போ யோசித்து பாருங்க. இப்போ ஒருவேளை இவருக்கு ஒரு பாதுகாப்பு இருந்திருந்தால் வீட்டில் போய் ஏறி அவங்களாம் கொலை செய்ய முடியுமா? கற்பனை பண்ணி பாருங்க. இப்போ அவருக்கு ஒரு பாதுகாப்பு இருந்து 4-5 போலீஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க, இந்த செட்டெல்லாம் போக முடியுமா? அந்த டீம் போக முடியுமா? முடியாதுல்ல. அதான் அம்பேத்கர் சொல்லுவார், நீங்கள் இப்போ நிச்சயம் வாய்ப்பு இருந்தால் படிங்க, இளைஞராக இருக்கிறீங்க. வெயிட்டிங் ஃபார் விசா அப்படின்றது அவர் 25வது தொகுப்பு. அதில் அவர் தெளிவாக சொல்லுகிறார், தெளிவாக சொல்லுகிறாருங்க, ஆயுதத்தை இழந்ததால் தான் அடிமையானோன்றாரு. அவர் சொல்றாரு, அது நான் சங்கத்தமிழன் சொல்லல. என்ன சொல்றாருன்னா, தலித்து மக்களை அந்த காலத்தில் இருந்த மனுஸ்மிருதி என்ற புத்தகத்தில் அவர்களை படிக்கக்கூடாது என்று சொன்னார்கள். அதே நேரத்தில் அவர்கள் எந்த வகையான பொருளாதாரத்தை வைக்கக்கூடாது என்று சொன்னார்கள். அதே நேரத்தில் எந்த ஆயுதத்தையும் பயன்படுத்தக்கூடாது என்று சொன்னார்கள். இது மூணையும் இழந்ததால் அவர்கள் அடிமையானார்கள். ஆகையால் தான் நான் புதிய அரசியலமைப்பு சட்டத்தின் பிரகாரம் அவர்கள் கல்வியை வழங்குகிறேன், அடிப்படை தேவைகளை தருகிறேன், அதே நேரத்தில் ஆயுதத்தையும் கொடுக்க முயற்சிக்கிறேன், ஆனால் முடியவில்லை என்றார்.
இப்போ ஆயுதம் இருந்திருந்தா, அவர்கிட்ட ஒரு கன்று இருந்திருந்தா, துப்பாக்கி இருந்திருந்தா டொப்பு டொப்பு சுட்டிருப்பார்ல.
இல்லை, அவர் தனிப்பட்ட முறையில் ஒரு கைத்துப்பாக்கி வைத்து இருந்திருக்கிறதா ஒரு தகவல் வெளியாகி
வைத்திருக்கிறாருங்க, லைசன்ஸ் காப்பியோ லைசன்ஸோட வச்சிருக்கிறாரு. நான் வைத்திருந்த அந்த துப்பாக்கி இப்போ இந்த எலெக்ஷன் நேரத்தில் ஒப்படைச்சிருக்கிறாரு. தேர்தல் அப்போ ஒப்படைப்பாங்க, இல்லைன்னா திருப்பி வாங்கலை.
இல்லை, திருப்பி கொடுத்ததா சென்னை கமிஷனர் அவர்களே தகவல் சொல்லியிருக்காரு
இல்லை, எனக்கு செய்தி கிடைத்த வரைக்கும் திருப்பி வாங்கலை. இந்த திருப்பி வாங்காத செய்தியை தெரிந்து கொண்டு போலீஸில் இருக்கின்ற கருப்பாடுகள் இல்லை சங்கி கூட்டம் எதிராளிகளுக்கு கூட தகவலை கொடுத்து ஏன் ஒருவேளை கொலை செய்திருக்க கூடாது? இப்போ தலைவர் அதான் கேட்கிறாரு. போய் சரண்டர் ஆயிருக்கான் பார்த்தீங்களா, அவன் மட்டும் குற்றவாளி அல்ல, அவனுக்கு பிளான் போட்டு கொடுத்தவன் ஒரு ஆள், இவங்களுக்கு பொருளாதார உதவியை கொடுத்தது ஒரு ஆள், அதில் உண்மையான குற்றவாளி யாரு அப்படின்றத புலனாய்வு செய்து கண்டுபிடிங்கன்னு இருக்கிறார்ல. உங்களுக்கு புரியுதா? உங்களுக்கு இப்போ என்ன தெரியுமாங்க, சென்னையை பொறுத்த வரைக்கும் உங்கள் சொல்லால நீங்கள் கேங்ஸ்டார் அப்படி இப்படின்னு ஏதோ டைலாக் சொன்னீங்க அப்படிலாம் இல்லை. சென்னையை பொறுத்த வரைக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு அரணாக திகழ்ந்தார். அது எல்லாருக்குமே தெரியும், அரசாங்கம் உட்பட எல்லாருக்கும் தெரியும். அப்போ இப்படிப்பட்ட ஒரு லீடர் வரக்கூடாது என்று இன்னமும் சொல்கிறேன், நுட்பமாக சொல்லுகிறேன். இப்போ சில பேர் கைதியாக இருக்கிறாங்க, சில பேர் இதுக்கு பழிக்கு பழி தீர்த்தாங்க அப்படி இப்படின்னு பல ஸ்டோரி சொல்கிறாங்க பார்த்தீங்களா. அவங்க பின்புலத்தை யாரும் வெறுப்பு வெறுப்பு இல்லாமல் இந்த தொலைக்காட்சியை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, நெறியாளராக இருந்தாலும் சரி, இல்லை இந்தியாவுடைய தமிழகத்து உளவுத்துறையாக இருந்தாலும் சரி, அந்த பின்புலத்தை பார்த்தால் அவர்கள் பிஜேபிக்காரர்கள். நான் சொல்கிறேன் நேரடியான குற்றச்சாட்டு. இப்போ இவங்க சொல்கிறாங்க பார்த்தா ரெண்டு பேருக்கு பிரச்சனை, அவங்களுக்கு பிரச்சனை, இவங்களுக்கு பிரச்சனை அப்படி பண்ணுறாங்கள. அவங்களோட பின்புலத்தை நாங்கள் ஆராய்ந்து பார்த்தால் அவங்க பிஜேபிக்காரங்க. அப்போ பிஜேபிக்காரர்களே ஆர்எஸ்எஸ் காரர்களே திட்டமிட்டு இது மாதிரி ஒரு பெரிய லீடரை நம்ம வந்து கொலை செய்தால் அப்போ பதட்டம் உருவாகும். அப்போ தமிழ்நாட்டு அரசாங்கத்திற்கு ஒரு பேரு கெடும். இப்போதான் வந்து கள்ளக்குறிச்சியில் வந்து பல பேர் கள்ளச்சாராயம் குடித்து செத்து போயிருக்கிறாங்க. வேங்கவேலுடைய பிரச்சனை இன்னும் கண்டுபிடிக்க முடியலை. இப்படி பல சிக்கல்கள் இருக்கும் பொழுது இதையும் உருவாக்கி விட்டு நெருக்கடி வரும் கூட செய்யலாம்ல. அப்போ இதெல்லாம் கண்டுபிடிச்சி சொல்ல வேண்டிய பொறுப்பு உளவுத்துறைக்கு இருக்குல்ல. அப்போ உளவுத்துறை வந்து முதல்வருடைய கட்டுப்பாட்டில் இல்லையா அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க.
சார். அப்படி நீங்கள் சொல்கிற கூற்றுப்படி பார்த்தோம் அப்படின்னா, நான் முன்னாடியே குறிப்பிட்டிருந்தேன், கடந்த சில நாட்களில் பார்த்தோம்னா அதிமுக பிரமுகர்களுமே வந்து கொலை செய்யப்பட்டிருக்காங்க இல்லையா? இந்த ஒரு குற்றச்சாட்டை நம்ம பாஜக மீது வைக்கிறதுக்கு முன்னாடி முந்தைய கொலைகளை சரியான முறையில் தட்டி கேட்டிருந்தா ஏன் இந்த மாதிரி நடந்திருக்குன்னு ஆளுங்கட்சி கூட கூட்டணியில் இருக்கக்கூடிய நீங்கள் எல்லாரும் அழுத்தம் சரியான முறையில் கொடுத்துருந்தா இந்த கொலை நடந்தே இருக்காதுல்ல.
நீ கேட்குற கேள்வி நான் ஏற்றுக்கொள்கிறேன். இதில் அதிமுக காரன், திமுக காரன், விசிகா காரன், இல்லை பகுஜன் சமஸ்வாத கட்சி பார்ட்டி அப்படிலாம் வரல. ஒரு மனிதன் செத்து போயிட்டான், கொலை பண்ணிட்டாங்க, அது தப்பு. அதை நம்ம தட்டு கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறோம். நீங்கள் எவ்வளோ கேட்கலன்னு சொல்லிடாதீங்க. தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்தி கொண்டு தான் வருகிறோம். ஆனால் இவர் விஷயத்தை ஏன் அப்படி நுட்பமாக கொண்டு போகிறோன்னா, இவர் ஒரு முக்கியமான ஒரு தலித் லீடர்.
அப்போ தலித் லீடரை கொலை பண்ணியிருக்காங்கன்னா இதுக்கு பின்னாடி என்னென்ன பின்புலம் இருக்குது? வெறும் அரசியல் காரணம் மட்டுமா, இல்லை சமூக காரணம் மட்டுமா, இல்லை வேறு ஏதாவது காரணங்கள் இருக்குதா அப்படின்றத நம்ம பேச வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்குது. அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி நமக்கு இருக்குது. இப்போ நம்ம பார்த்த வரைக்கும், பழகிய வரைக்கும், ஏறக்குறைய 10 ஆண்டு நம்மிடம் நெருக்கமாகத்தான் இருந்தார். பார்த்த வரைக்கும் அவர் மக்கள் நலன் சார்ந்து தான் போராடி கொண்டிருக்கிறார். அதில் எந்த வகையான மாற்று கருத்தும் இல்லை. அப்படிப்பட்ட ஒருத்தரை பாதுகாக்க இவர்கள் தவறிவிட்டார்கள். யார்? தமிழக அரசாங்கம் அப்படின்றது நேரடியான குற்றச்சாட்டு தான். நான் மறைமுகமாலாம் சொல்லலை. தமிழக அரசாங்கத்தை இதை தவறிடுச்சு. இனியாவது வராமல் அதை தடுக்கணும்.
இப்போ நீங்கள் நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது குறிப்பிட்டிருந்தீங்க, திருமாவளவன் அவர்களுக்கே பாதுகாப்பு குறைபாடு இருக்குது பெரிய அளவில் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. அப்படி இருக்கும்போது ஒரு தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு கட்சியான விடுதலை சிறுத்தைகள் போன்ற கட்சியில் இருக்கக்கூடிய தலைவருக்கே பாதுகாப்பு கேள்விக்குறியாக இருக்குது அப்படின்னா, அந்த கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள், மற்ற கட்சிகளில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள், ஒரு முக்கியமான சலசலப்பில் சிக்கி இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகி, இவங்களுடைய பாதுகாப்புலாம் கேள்விக்குறியாகிட்டு இருக்கு இல்லையா?
அதுதானே சிக்கல்.
சாதாரண மனிதனுக்கே வந்து அப்போ பாதுகாப்பு அப்படிங்கிறதும் கேள்விக்குறியாகி இருக்குல்ல.
அதுதான் கடைசி மனிதனையும் பாதுகாக்கணும். அதே அரசாங்கத்தின் பொறுப்பு. சும்மா தலைவர்களுக்கு மட்டும் இல்லை, நான் எல்லாரையும் பாதுகாக்கணும்னு சொல்கிறேன். ஆனால் அந்த மக்களுக்கெல்லாம் சேர்ந்து போராடக்கூடிய எங்கள் எழுச்சி தமிழரைக்கும் பாதுகாப்பு இல்லை. இப்போ நானே போலீஸில் அப்ளை பண்ணியிருக்கிறேன் மதுரையில். நானும் சாதிய வன்கொடுமை மிகுந்த பகுதியில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். சங்கியில் நேருக்கு நேரம் தான் பேசி கொண்டிருக்கிறேன். கொடுக்கணும்னா அவன் கலெக்டர் அந்த லெட்டர் வேணும், இந்த லெட்டர் வேணும், அது வேணும், இது வேணும்னு இது வரைக்கும் எனக்கு லைசன்ஸ் கொடுக்கல. ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன். அதுக்காக நாங்கள் வந்து துப்பாக்கிக்கு நாங்கள் பாதுகாப்பாக நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. எங்களுக்கு புத்தி தான் எங்களுக்கு பாதுகாப்பு, எங்களுடைய அணுகுமுறை தான் எங்களுக்கு பாதுகாப்பு அப்படின்னு எங்கள் தலைவர் எங்களை வளர்த்திருக்கிறார். இருந்தாலும் கூட நான் சொல்ல விரும்புகிறேன், அதாவது நீ சொன்ன மாதிரி தலைவர்களுக்கும் மக்களுக்கும் பாதுகாப்பு கொடுக்கணும், முறையாக கொடுக்கணுங்க. குடிச்சாதான் நல்லது. இப்போ கொடுக்காத வரைக்கும் என்ன ஆகுதுன்னா, இது வந்து உண்மையிலே அரசாங்கத்துக்கு பெரிய நெருக்கடியான சூழ்நிலை தான் இப்போ இருக்குது.
இது நெருக்கடியா இல்லைன்னா அரசாங்கத்தினுடைய தோல்வியா சார்?
சும்மா சாதாரண, அதாவது தோல்வியோடு கலந்த நெருக்கடி, நெருக்கடியோடு சார்ந்த தோல்வி இல்லை, அப்படிதாங்க பார்க்கணும். இப்போ நீ யோசித்து பாருங்களேன். இப்போ ஒன்றுன்னா டக்குன்னு நம்ம வந்து ஏதோ தெரியாமல் நடந்துச்சுன்னு போயிடலாம். தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்குல்ல. அந்த பையன்லாம் நடு ரோட்டில் வச்சு வெட்டினாங்கல்ல, தீபக் ராஜாவெல்லாம் இல்லை, ஒரு அவங்க காதலியோடு இருக்கும்போது. அப்போ அதெல்லாம் எப்படி உளவுத்துறை தெரியாமல் வெட்டுவாங்களா? யோசிச்சு பாருங்கள். இவங்களே ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தா கொடுப்பாங்க. சாதி வரியங்க உளவுத்துறைக்குள்ளே இருக்கிறாங்க. அதுதான் தலைவர், எங்கள் தலைவர் வந்து சொல்கிறாரு, தளபதி ஸ்டாலினை பார்த்து, தமிழக முதல்வரை பார்த்து கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படின்றாரு. ஏன்னா அதுலேயும் சங்கி குரூப் இருக்குங்க. அதாவது நான் உங்களுக்கு ஒரு முக்கியமான கருத்தை பதிவு செய்கிறேன். அரசாட்சி அப்படின்னு இருக்குது இப்போ எனக்கு திமுக அரசில் இருக்குது. இதுக்கு முன்னாடி யார் இருந்தால்? அதிமுக இருந்துச்சு. நாளைக்கு கூட வேறு கட்சி வரலாம். அப்போ அந்த அரசாட்சி மாறிக்கொண்டே தானே இருக்குது. ஆனால் நிர்வாகத்தில் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, நிர்வாகத்தில் இருக்கிற ஒரு கலெக்டரோ இல்லை ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரோ இல்லை தாசில்தாரோ இல்லை ஏனைய பொறுப்பில் இருக்கிறவங்க பொறுப்பு அப்படியே தானே இருக்குது. அவங்க இடம்தான் மாறுவாங்க, ஆனால் பொறுப்பு மாறலைல்ல. இவங்க கட்சி ஆட்சி மாறுதுல்ல. அப்போ இவங்க பூரா ஏன் சங்கிப்பையில் ஆயிட்டாங்கன்னு டவுட்டாக இருக்குது. என்ன இப்போ தொடர்ந்து அதிகமாக நடந்துக்கிட்டு இருக்குல்ல இந்த கள்ளச்சாராயமாக. யோசித்து பாருங்கள், நாட்டில் வந்து கள்ளச்சாராயத்தை ஒழிக்கணும் தான் டாஸ்மாக கொண்டு வந்தாங்க. ஆனால் கள்ளச்சாராயத்திலே விஷத்தை கலக்குறாங்க. அது இவங்களுக்கு தெரியாமையா இருக்கும்.
யோசித்து பாருங்களேன். அப்போ இவ்வளவுக்கு நடக்குதுன்னா எல்லா ஆஃபீஸர்ஸுக்கும் தெரியும். ஆஃபீஸர்னா குறிப்பாக போலீஸ் ஆஃபீஸருக்கு அதை வந்து நீங்கள் ஒரு முறையாக வந்து கவர்மெண்ட்டை சொன்னாங்களா சொல்லான்னு தெரியல. இப்போ எவ்வளோ பெரிய நெருக்கடி. நாங்கள் நீ கேட்ட கேள்விக்காக சொல்கிறேன், இது நெருக்கடியான்னு கேட்டீங்களே, இது நெருக்கடி தானே அரசாங்கத்துக்கு. அப்போ அந்த நெருக்கடியே என்னவா மாறுது? தோல்வியாக மாறுது இல்லை. இப்போ எல்லாரும் சேர்ந்து இப்போ நாங்களும் கேள்வி கேட்குறோம்ல, இது தொடர்ந்து போகும்போது அப்போ ஆட்சியே சிக்கலாயிரும்ல. இன்னும் 2 ஆண்டு இருக்குல்ல, மீண்டும் ஆட்சிக்கு வரணும்ல, இப்போ அதெல்லாம் யோசிக்கணும்ல. இப்போ ஏன் உங்களுக்கு ஆட்சியை கொடுத்துருக்குறாங்க? ஏடிஎம்கே இருந்து பிடுங்கி உங்களுக்கு ஏன் கொடுத்துருக்குறாங்க? அவன் ஆட்சி சரியில்லை, மக்களுக்கான ஆட்சியா இல்லை அப்படின்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ நீங்களும் அதே வேலையை செஞ்சா, அதான் எங்கள் தலைவர் சொல்ல, இது உங்களுக்கு விடப்பட்ட சவால்னா அதுக்குள்ளே இருக்கிற அர்த்தம் அந்த அர்த்தம் தான். அது நுட்பமான கருத்துங்க. தலைவர் சொன்னது நீ நினச்சிக்கிறப்ப ஏன்னா கூட்டம் இருக்கிறாரு பெருசாக பேசுகிற நீங்கள் நினைக்கலாம். எங்கள் தலைவர் சொன்னதே வந்து இது தமிழக முதல்வருக்கும் தமிழக காவல்துறைக்கும் விடப்பட்ட சவால். இப்போ அதாவது ஈவினிங்கில் எல்லா மக்கள்லாம் வரக்கூடிய இடத்துல ஒரு குரூப்பு வந்து கொலை செஞ்சுட்டு சாதாரண தப்பிச்சு போகிறாங்க. ஆனால் தப்பிச்சு போனால் வரும் யாரோ ஒரு குறிப்பிட்ட ஆள் வந்து சரண்டர் ஆகிறாங்க. ஆக்சுவலாக இப்போ சரண்டர் ஆகிருக்காங்க பார்த்தீங்களா? நான் விசாரிச்சுட்டேன், அதுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை.
அப்ப யாரோ ஒருத்தர் தான் சரண்டர் ஆயிட்டாங்க.
எவனோ ஒருத்தன் சரண்டர் ஆக்கியிருக்காங்க இப்போ.
ஆனா அதுல ஒரு பிரபல ரவுடியினுடைய தம்பியும் சரண்டர் ஆயிருக்காரு இல்லையா?
ஆனால் அதில் சரண்டரான மற்ற ஆட்களை எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இதுக்கு சம்மந்தப்படாத ஆட்களை பண்ணியிருக்கிறாங்க, இதுக்கு பின்னாடி சில மற்ற சில பின்புலங்களும் இருக்கிறது. அதை இப்போ நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ வந்து அவங்க வந்து இதில் இருக்கிறாங்க, அப்போ நம்ம அதை குழப்பக்கூடாது. நீ சொன்ன மாதிரி ஒரு குறிப்பிட்ட தம்பி ஒருத்தன் ஆயிருக்கிறேன், ஆனாலும் கூட இதுக்கு பின்னாடி இன்னும் சில பின்புலங்கள் இருக்கிறது, அதை கண்டுபிடிங்க அப்படின்ற மாதிரி நாங்கள் சொல்லியிருக்கிறோம். நிச்சயமாக கண்டுபிடிப்பார் என்று நான் நம்புகிறோம். தமிழக முதல்வரே அறிக்கை கொடுத்துருக்கிறார்ல, ஒரு தமிழக முதல்வர் மட்டும் இல்லைங்க, எல்லாரும் கொடுத்துட்டாங்க. மேலே வந்து ராகுல் காந்தி கொடுத்துட்டாப்புல, அடுத்து யார் மாயாவதி கொடுத்துட்டாப்புல. இங்கே நாளை கட்சி ஆரம்பிச்சு என்ன இந்த எல்லாம் பண்ண போகிற கொடி கூட இல்லை, ஆனால் கட்சி ஆரம்பிச்சிட்டார் யார்? நம்ம விஜய். அவரும் கொடுத்துருக்காரு பார்த்தீங்களா அறிக்கை, எல்லாரும் கொடுத்துருக்குறாங்க. அப்போ இந்த பட்ட நீ சொன்ன திருப்பி அதே கேள்வி தேவை. இது வந்து ஒரு நெருக்கடி சார்ந்து ஒரு தோல்வி நோக்கி நகர்கிறது. அப்போ அது ரொம்ப கவனமாக அவங்க செயல்படணும்.
உங்களோட நேரத்தை பயந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, நன்றி, வணக்கம்.
Na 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 பரம்பரா நா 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 நா.
Taste Daily. Taste the Daily.